டுமாரோ இரவு 7 மணிக்கு அவங்க மண்ணில் அகமதாபாத் வென்யூவில் வந்துட்டு சென்னை மோதுறாங்க. ஓகேவா? GT and CSK. இந்த மேட்ச் வந்துட்டு யாருக்கு இம்பார்ட்டனோ இல்லையோ, பட் CSKவுக்கு மிகப்பெரிய இம்பார்ட்டனுங்க. ஏன்னா GT வந்துட்டு நாக் அவுட் வெளியே போயிட்டாங்க. இந்த மேட்ச் நம்ம வின் பண்ணாதான் குவாலிஃபயர் 1ல் போக முடியும். அதற்குண்டான வீடியோ நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். ஏன்னா குவாலிஃபயர் 1ல் போனால் தான் தோத்தாலும் குவாலிஃபயர் 2ல் ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த குவாலிஃபயர் 2 வந்துட்டு நம்ம சென்னை மண்ணில் நடக்குது, ஃபைனலும் சென்னை மண்ணில் நடக்குது. அப்போ குவாலிஃபயர் 1 போயிட்டோம்னாலே கப்பு நமக்கு தான் பிகிலு. அந்த மாதிரி தெளிவாக எழுதி வச்சிடலான்னு வைங்களேன் ஆறாவது முறையா. ஓகே, இந்த ஆறாவது முறையை வந்துட்டு செம்மையாக எய்ம் பண்ணி நம்ம ருதுராஜ் கெய்க்வாட் வந்துட்டு சிந்திச்சு செயல்பட்டிருக்காரு என்றே சொல்லலாங்க. எனக்கு இந்த வருடத்திலேயே பிடிச்ச கேப்டன்னா, மனம் கவர்ந்த கேப்டன்னா ருதுராஜ் கெய்க்வாட் தான். அந்த காம் கம்போஸ், அது மட்டும் இல்லாமல் அவரோட பேட்டிங் லெவல் கேப்டன்சியில் வேற லெவலில் இருக்கு. சூழல் புரிஞ்சு அழகா தெரிஞ்சு புரிஞ்சு விளையாடுறாருங்க நம்ம MSD மாதிரி. நான் இதை மட்டும் சொல்லலை, வேற மாதிரி MSDயை வச்சு தான் ஸ்கெட்ச் போட்டிருக்காரு GTக்கு எதிராக. கடைசி நிமிஷத்தில் ட்விஸ்ட்டு அண்ட் அலறிட்டாங்க, கிட்டத்தட்ட உச்சாவே போயிட்டாங்க என்றே சொல்லாங்க. இதை வந்துட்டு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ஓகேவா? வேற லெவல் முடிவை வந்துட்டு ருதுராஜ் கெய்க்வாட் பிளேயிங் லெவலில் இறக்கியிருக்காரு. 3 பிளேயர் வந்துட்டு மரண என்ட்ரி இறங்குறாங்க GTக்கு எதிராக. அந்த ட்விஸ்ட் என்ன, பிளேயிங் லெவலில் ருதுராஜ் கெய்க்வாட் என்ன பண்ணியிருக்காரு அண்ட் dhoniக்கு வந்துட்டு ஒரு முழு ஃப்ரீடம் கொடுத்துருக்காரு. காயப்பட்ட சிங்கத்துக்கு தான் வலி அதிகம்னு சொல்லுவாங்க இல்லையா? நான் ஆரம்பத்தில் ஒன்று சொன்னேன், நம்ம எந்த தொழில் பண்ணாலும் பிடிச்சி பண்ணோம்னா அது வெற்றி ஆட்டோமேட்டிக்காக தேடி வருங்க. அது MS Dhoni. MS Dhoni வந்துட்டு இந்த மாதிரி கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனில் விட்டுட்டு போயிட மாட்டார். ஓகேவா? அவருக்கு தசைநார் கிழிஞ்சிருச்சு, மருத்துவ ரிப்போர்ட் வந்துட்டு நீங்கள் விளையாடக்கூடாது, மீறி விளையாண்டிங்கன்னா உங்களுக்கு மீண்டும் சர்ஜரி பண்ணுற அளவுக்கு வரும்னு சொல்லியுமே இல்லை இல்லை இது வந்துட்டு பிளே ஆஃபோட இம்பார்ட்டன்ட் மேட்ச்சு. ஏன்னா இந்த பிளே ஆஃப்ல வந்துட்டு நம்ம குவாலிஃபயர் 1ல் போனாதான், அதாவது என்னங்க சொல்றது, ஃபைனல் டைரக்டாக போக முடியும். இதை புரிஞ்சு இந்த நேரத்தில் நான் CSK விட்டு போக மாட்டேன். அதாவது சொல்லுவாங்களே, ஒரு குழந்தையோட வழி தாய்க்கு தான் தெரியும்னு. CSKவோட தாய் யாரு? நம்ம MSD தான். நான் டெஃபினட்டாக GTக்கு எதிராக ப்ளே பண்ணுவேன், எந்த மேட்சுமே மிஸ் பண்ண மாட்டேன்னு சொல்லியிருக்காராமாங்க. அப்போ dhoniயை வேற மாதிரி யூஸ் பண்ண போறாரு நம்ம ருதுராஜ் கெய்க்வாட். அதுதாங்க ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட்டு. ஓகே, அதாவது முதல் ட்விஸ்ட் என்னன்னா பிளேயிங் லெவலில் கிளீசன் நம்ம என்னமோ கிழிச்சு எடுத்துருவாரு, கிளுகிளுன்னு ஆடிடுவாருன்னு நினைச்சோம். அது வந்துட்டு என்னங்க சொல்றது, ஆள் வளர்ந்த அளவுக்கு அறிவு வளரல, வெஸ்ட் இண்டீஸ் பிளேயர் மாதிரி மடமுட்டியா இருக்குன்னு வைங்களேன். அதாவது ஆடுகளம் சூழலை புரிஞ்சு பந்து வீசன்கள், லைன் லென்த்தை கரெக்டாக அக்யூரேட்டாக வைக்கணும். தர மசாலாவில் வந்துட்டு ஒரு வீணா போன மாதிரி பவுலிங் போட்டான் என்றதே சொல்லலாம். சம்பந்தம் இல்லாமல் பவுன்சர் போடுறாரு இங்கிலாந்து கண்டிஷன் மாதிரி. 4 ஓவருக்கு 41 பிரிச்சு எடுத்துட்டாங்கன்னு வைங்களேன். அதனால கிளீசனை உட்கார வச்சுட்டு ராச்சின் ரவீந்திரா நீண்ட நேரம் பார்த்தீங்கன்னா ராச்சின் ரவீந்திரா ருதுராஜ் கெய்க்வாட் பிராக்டிஸ்ல வந்துட்டு பயிற்சி எடுத்திருக்காங்க. ராச்சின் ரவீந்திரா தொடக்க வீரர் அரங்க போறாருங்க கிளீசனுக்கு ரீப்ளேஸ்மெண்டா. ஓகேவா? அப்போ பவுலருக்கு என்ன ப்ரோ சிங்கியை அடிக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா சிம்ரத் சிங் வந்துட்டு டைரக்டா பிளேயிங் லெவனுக்குள்ள வராரு. அது யாருக்கு பதிலுன்னு கேட்டீங்கன்னா இந்த தூங்க முஞ்சி ரகான் இருக்காப்ல பார்த்தீங்களா, வெத்து வேட்டு. அந்த வெத்து வேட்டுக்கு பதிலாக ஒரு வெடிக்கிற பவுலரை வந்துட்டு உள்ள கொண்டு வந்திருக்காங்க. 150 கிலோமீட்டர் வேகத்தில் ஸ்விங் போடுறாரு. ஓகேவா? அதுதான் மிகப்பெரிய ஹைலைட்டு. ஓகே, அப்போ dhoniயை எப்படி யூஸ் பண்ண போறாருன்னா dhoniக்கு பேட்டிங்கே கிடையாதுங்க. அங்கதான் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் பண்ணியிருக்காரு.
dhoni வந்துட்டு பேட்டிங் வர வேணாம், ஒன்லி வந்துட்டு கீப்பர் மட்டும் பண்ண போறாரு, அழுங்காம குலுங்காம. ஓகேவா? இதுதாங்க csk டீமோட ஃபைனல் பிளானு. அதாவது அப்ப கடைசியில் 19வது ஓவர் என்ன பண்றது ப்ரோ அப்படின்னு கேட்டீங்கன்னா, அங்க வந்துட்டு இம்பாக்ட் பிளேயர்ல வந்துட்டு சமீர் ரிஸ்வியோ வேற பேட்ஸ்மேனை வந்துட்டு யூஸ் பண்ண போறாங்க. ஜடேஜா வந்துட்டு கீ பிளேயரா இருக்க போறாரு ஒரு ஃபினிஷர் ரோல்ல. ஓகேவா? இந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. gt வந்துட்டு அலறிட்டாங்க என்றே சொல்லாங்க. ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட், யாருமே எதிர்பார்க்கல. ஜிடிக்கு எதிராக dhoni விளையாட மாட்டாருன்னு தான் கடைசி வேற அப்டேட் இருந்தது. பட் நீங்க பேட்டிங் பண்ண வேணாம், கீப்பர் மட்டும் பண்ணுங்க. ஏன்னா களத்தில் வந்துட்டு ஒரு ரியல் கேப்டன் இருக்கணும். இதை புரிஞ்சு ருதுராஜ் கெய்க்வாட் வந்துட்டு கடைசி நிமிஷத்துல ஒரு த்ரில் ட்விஸ்ட் பண்ணி ஜிடியை ஒட்டுமொத்தமாக திக்குமுக்க ஆட வச்சிருக்காரு என்றே சொல்லாங்க. இதற்குண்டான ப்ரெடிக்ஷன் ஜோதிட சிறுவன் அபிகானந்த் 8 மணி நேரம் கணிச்சு போட்டிருக்காரு. அந்த வீடியோ போட்டிருக்கேன், பார்க்கணுன்னா பாருங்க. அதுலேயும் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் இருக்குங்க. ஆனால் எந்த ட்விஸ்டாக இருந்தாலும் சரிங்க, ட்விஸ்ட்டுக்கு மேலே ட்விஸ்ட்டு நம்ம தேஷ்பாண்டே சார் இருக்காரு, அவரை வந்துட்டு மறந்துடாதீங்க. எப்படியும் பின் பண்ணி கொடுத்துருவாருன்னு நான் நினைக்கிறேங்க. நம்ம தேஷ்பாண்டே சார் நாளைக்கு மேட்ச்சில் வந்துட்டு மிகப்பெரிய பேஸாக இருப்பாரா? நாளைக்கு வின் பண்ணோம்னா குவாலிஃபயர் 1ல வந்துட்டு நம்ம டச் பண்ணலாம் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.